இங்கே எனக்கு மட்டும்தான் அந்த அனுபவம் என்னுடைய தம்பி அண்ணாமலைக்கும் அது இருந்திருக்குது நான் வந்து ஐயா மருத்துவம் பெற்றவரில் நானும் ஒருவன் எனக்கு கராத்தே பயிற்சி எடுக்கும் போது மூச்சை உள்ளடக்கி உள்ளடக்கி பயிற்சி எடுத்ததில் அந்த குடல் இறக்கம் வந்துடுச்சு அதுக்காக கராத்தை பயிற்சி எடுத்தா குடல் இறக்கம் வந்துடும் நான் சொல்கிறேன்ட்டு நீங்க தப்பாக இருக்கக்கூடாது எனக்கு அந்த சதை பகுதி மெல்லிதா இருந்ததுனால கிழிஞ்சிட்டு அப்ப கூட்டங்களில் பேசும்போது இறங்கிக்கும் ரொம்ப கஷ்டப்படுவேன் அப்படி ஏத்தி போது ரொம்ப கஷ்டப்படுவேன் அப்போ எல்லாரும் சொல்லி தம்பிக்கு சொன்ன மாதிரி தான் அண்ணாமலைக்கு சொன்ன மாதிரி தான் எனக்கு கோயம்புத்தூரில் ஜெம் மருத்துவமனைக்கு போங்கன்னா ஐயா வந்து எனக்கு மருத்துவம் செஞ்சாங்க அந்த நூந்தலை மூலமாக தான் எனக்கு அப்ப நான் மருத்துவமனை மருத்துவம் முடிச்சுட்டு அப்போ போகும்போது நான் ஓய்வு போறேன் திருப்பி வீட்டுக்கு போக போகிறேன் அப்போ உனக்கெல்லாம் சரியாயிட்டு நீ மறுபடி போய்ட்டு ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் ஓய்வில் இரு மறுபடி போய் கடுமையான பயிற்சியில் மட்டும் செய்யாத மற்றபடி போய் எல்லா வேலையும் பாருன்னு அனுப்பிட்டாங்க அப்போ பணம் கட்டிட்டு நான் வீட்டுக்கு செல்லணும் கட்டணத்தொகை எடுத்துகிட்டு வராரு போகிறேன் இங்கே கட்ட போகிறாங்க இல்லை இல்லை ஐயா உங்களை கூப்பிடுறாங்க போங்க நுள்ளே போனோன்னு நீ இங்கே மருத்துவம் செய்கிறது உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு அதாவது அம்மா ஐயாவோட மனைவி ஜெயா அம்மாவுக்கு தெரிஞ்சிட்டு அவன் ஒருத்தன் தான் இருக்கான் அவன்கிட்ட காசு வாங்கி அசிங்கப்படுத்தாமல் அனுப்பிவிடு அனுப்பிவிடு அவனை அனுப்பிவிடு ஏ உங்கள் அம்மா அனுப்பிவிட சொல்லிட்டு அனுப்பி இப்போது உடம்பு பார்த்துக்க வேறு ஏதாவது என்னை கூப்பிடுன்ட்டு அனுப்பிட்டாங்க அப்போ நான் சொன்னேன் என் தம்பி என் அன்புடைய இளவல் செந்தில் இருக்கிறார் ஐயாவுடைய மருமகன் நாங்கள்லாம் சுற்றி பார்க்கும்போது நான் சொன்னேன் செவிலியர்களெல்லாம் நம்மாளுகளாக இல்லை அப்போ அப்போ இது இதெல்லாம் வந்து இன்னு அவுட்டு அறுவை ஆப்ரேஷன் தியேட்டர் அப்படி இருந்தது அறுவை சிகிச்சை இல்லை உள்ளே வெளியே அப்படிலாம் இல்லை அப்போ நான் சொன்னேன் இதெல்லாம் தமிழ்லேயும் எழுதி ஆங்கிலத்தில் இருக்கலாமே அப்படின்னு திருப்பி நான் மருத்துவமனைக்கு போனேன் இங்கு பார்த்தாலும் நம்ம முகங்களாக இருந்தது நம்ம தங்கச்சிகளாக இருந்தாங்க சொல்லியர்கள் பிறகு உள்ளே வெளியே அதுக்கப்புறம் இன் ஹவுட் இதெல்லாம் எழுதியிருந்தது இந்த பயெல்லாம் சொல்லி நம்ம கேட்கணுமான்னு எங்கள் ஐயா நினைக்கல நினைக்கல ஏன்னா எனக்கும் அவருக்கும் ஒரு ஒரே ரத்தம் தமிழ் ரத்தம்ங்கிறதுனால தன் தாய்மொழியை நேசிக்கணும்ட்டு செஞ்ச ஒரு இது அது ஒன்று தான் நீங்கள் எப்போவுமே இந்த தன் வரலாறு எழுதுறது வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு தயக்கம் இருக்குது அது எதிர்கால தலைமுறைக்கு எவ்வளவு பெரிய நம்மளால் முடியாது அவ்வளவுதான் எண்ணுகிற எல்லோருக்கும் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறுங்கிறது மிகப்பெரிய வழிகாட்டுதலாக இருக்கும் நான் நினைக்கிறேன் அப்படி பார்த்தா நீங்கள் சாதனையாளர்கள் தமிழினத்தில் இருக்கிற சாதனையாளர்கள் அந்த முன்னோர்களையெல்லாம் நீங்கள் பாருங்கள் எவ்வளவு கீழே இருந்து வந்திருப்பாங்கன்னு பாருங்கள் திரைத்துறையிலே எடுத்துக்கிட்டாலும் சரி அறிவியல் துறையில் எடுத்துக்கிட்டாலும் சரி எந்த துறை அரசியல் துறையில் எடுத்துக்கொண்டாலும் சரி ஒவ்வொரு துறையிலும் எளிதாக வென்றவர்கள் என்பது இங்கே கிடையாது அவர் படித்து இந்த இடத்திற்கு நாம் ஒருவர் சாதனையாளரை பார்க்கும்போது பொறாமைதான் வரும் இந்த சாதனையில் நின்று பார்க்கும்போது காஞ்சி பெரியவர் சங்கராச்சாரியார் அவர்கள் சொல்கிறார் ஒருவன் சாதனை பார்த்து நீ பொறாமைப்படாதே அதை சாதிப்பதற்கு அவன் கொடுத்த வேலை அவன் பட்ட வேதனை அவன் பட்ட துயரங்கள் துன்பங்கள் கஷ்டங்களை ஒரு தடவை பார்த்தில் என்றால் பொறாமை வராது பெருமைதான் வரும் என்று படிப்பதற்கு ஒரு மகன் போராட்டம் நடத்தல பெரும் போர் செய்திருக்கிறார் அப்படித்தான் சொல்லும் பெரும் போர் பதினேழு வயதில் எட்டாவது சேர்ந்திருக்கிறது என்னிடத்தில் நேரே சொன்னார் அது புத்தகத்திலும் பதிவு பதினேழு வயதில் எட்டாவதில் சேர்ந்த ஒரு மகன் வறுமை அதை தாண்டி உலகத்தில் கற்பிப்பதற்கு ஆகச்சிறந்த பல்கலைக்கழகம் எதுவும் கிடையாது எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கும் வறுமை அந்த வறுமைதான் இவ்வளவு மேதையை ஒரு மருத்துவத்துறையில் ஒரு பல்கலைக்கழகத்தை நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறது என்றால் அது அந்த வறுமைதான் எவ்வளவு தூரம் உயரே வந்தாலும் தான் பிறந்து வளர்ந்த அந்த குடிசை விட்டை இன்று வரை பராமரிக்கிற ஒரு மகத்தான மனிதன் நம் மண்ணில் என்றால் அது நம்முடைய ஐயா பள்ளி வந்தது நீங்க மரம் உயர்ந்திருக்கும் பூக்கள் பூத்திருக்கும் காணிகள் காய்கள் இதைத்தான் நாம் பார்ப்போம் ஆனால் அதற்கு நீர் கொடுத்து உயிர் கொடுத்து தாங்கி நிற்கிற வேர் எவர்களுக்கும் தருவதில்லை நாம் அதுக்கு நன்றியும் பாராட்டுவதில்லை ஆனால் மரம் மறப்பதில்லை பூக்களை அதன் வேரில் தூவி நன்றி செலுத்தி கொண்டே இருக்கும் அப்படித்தான் நம்முடைய ஐயா பள்ளிவல் தன்னை உருவாக்கிய படிக்க முடியல வாய்ப்பு இல்லை மலேசியாவில் படித்த கல்வி இங்கே தொடர முடியல இப்போ என்ன செய்யறது தெரியல அந்த நேரத்தில் வையாபுரிங்கிற ஒரு ஆசிரியர் அது நல்வாய்ப்புன்னு சொல்றது அது இஷ்டம்ங்கிறாங்க நம்ம நல்வாய்ப்புங்கிறோம் எதிர்பாராத நல்வாய்ப்பு திடீர்னிங்க வா அது ஒருத்த இட நிறுத்தி செஞ்சுட்டான் அந்த வாய்ப்பை உனக்கு தரலான்னு இருக்கேன் நீ படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கே தேனா வந்து வாசலில் நின்றுட்டு இருக்கியே உனக்கு கொடுக்குற நீ தொடரு நீ நிறைய சாதிப்பாய் நான் நம்புறேன் அப்படின்னு சேர்த்துக்கிறாங்க அதுல சிக்கல் சட்டப்படி மலேசிய கல்வி முறைக்கு நமக்கு நிறைய மாறுபாடு இருக்கு அதை சொல்லாம சேர்த்தது குற்றம் சட்டப்படி தவறுனா அதையும் மீறி வையாபுரிங்கிற ஒரு மகத்தான மகன் இந்த மானுடனின் வாழ்க்கையில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கிற சேர்த்துக்கிற ஸோ அதிலிருந்து படித்து எல்லாம் பியூசியில் பெரிய நிறைய மதிப்பெண் பெற்றால் மருத்துவக் கல்லூரிக்கு போக முடியல அதில் ஒவ்வொருத்தரும் அவர் வாழ்க்கையில் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறாங்க தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க அதில் குறிப்பாக நிலத்துக்கு மதில் வேலி போடணுங்கிறதுக்காக கல் உடைக்கும் போது கல் கையில் அடிபட்டு அது வீங்கிருது அது பிரச்சனை ஆயிருக்கும் நமக்கு ஒரு மரபு இருக்கு நம்ம மண்ணில் நம்ம முன்னோர்களுக்கு எது ஒன்றையும் சோசியம் கேட்கணும் குறிகாரன்ட்ட கேட்கணும் அப்படின்னு அப்படி தான் தங்கச்சி தனலட்சுமி அவங்க இழந்துடுறாங்க ஐயா அவர்கள் மருத்துவத்தொட்டு கூட்டி காட்டாமல் இதுக்கெல்லாம் பார்க்கணும் போக வேணாம்னு குறி பார்க்கணும் போக வேணாம்னு சொன்னால் போகக்கூடாது போகணும்னு சொன்னால் போகணும் அப்படி தன் தங்கையை இழந்தவர் இதுக்கும் அதே மாதிரி கைக்கு இதெல்லாம் போய் இதெல்லாம் மருத்துவர்கிட்ட போகணாம்னு குறி சொல்லுதுன்னு சொல்லி கட்டை போட்டு நிறுத்திடுறாங்க அவருக்கு தாங்க முடியல அப்போ தன்னுடைய மாமா சின்னச்சாமியை அந்த அவரை கூப்பிட்டு தன்னுடைய மாமா தொறைச்சாமியை கூப்பிட்டு அவரை வந்து நாமக்கல்லில் இருக்கிற மருத்துவர் காளியப்பன் போய் காட்டும்போது அந்த காளியப்பன் தான் பெரிய திசையை திசைக்கு அவரை மாற்றுகிறார் அவருடைய உருவத் தோற்றம் பாருங்கள் எந்தெல்லாம் வணிகிறார் பாருங்க சுருள் முடி வெள்ளை உடை முகத்தில் ஒரு முடியில் முழுக்க சவரம் பண்ணியிருக்கிறார் கை விரல் எல்லாம் ஒட்ட வச்சிருக்கிறார் அந்த காலனி பளபளப்பாக இருக்குது இதையெல்லாம் கணிச்சுக்கிட்டே அந்த கொஞ்ச நேரத்தில் அவ்வளவும் கவனிச்சு அவ்வளவும் தனக்குள் வாங்கி அந்த கழுத்தில் தொங்க விட்ட அந்த இதெல்லாம் இவரை மாறியே நாமும் ஒரு நாள் பெரிய தாக்கத்தை அவருக்குள்ள ஏற்படுத்துது அதை பத்த மருத்துவ கனவா அது தெரியும் உங்களுக்கு வந்து அவர் பெரும்பாடுபட்டு இருக்காரு அதுல படிக்கிறதுக்கு அதுல என்ன கடைசியா சிபாரிசுக்கு வந்து நிக்குது மருத்துவ கல்லூரியில் மதிப்பெண்ணை வச்சு தனக்கு கிடைச்சிருக்கும் கிடைச்சிருக்கும் நினைச்சா சிபாரிசு அதில் தான் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் தனக்கு சிபாரிசு பண்ண யாரும் இல்ல என்ன ஏழை தனக்கு எந்த பின்பலும் இல்லை அரசியல் பின்பலும் இல்லை பொருளாதார வலிமையும் இல்லை ஒன்றும் இல்ல அப்ப என்ன செய்யலாம்னா தன்னுடைய மாமா துறைச்சாமி இதை மறுபடி போய் தேர்றாரு அவரை போய் பார்க்கும்போது அவர் ஐயா சிலம்பொலி செல்லப்பனவர்களை சொல்கிறார் தமிழ் பேரறிஞர் அவர் உங்களுக்கு தெரியும் அது அவர் வந்து சொல்றாரு நீ போய் மாரப்பக்கம் போய் பாரு அவர் விடுதலை போராட்ட ஈகி அவரை போய் பார்த்தா அவர் சொல்றாரு நான் வயசாகி போச்சு என்னை யார் மதிப்பா நான் யாரை போய் பார்க்கறதுன்னு அவர் சொல்கிறார் இருந்தாலும் அவர் சரிப்பா பார்ப்பம் என்று கூட்டிகிட்டு போய் சந்திக்கிறாங்க அவர் சந்திக்கும்போது அவர் விடுதலை போராட்டியுங்கிறனால அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற நம்ம ஐயா பேராசிரியர் அன்பழகன் அவர்களை போய் சந்திக்கிறாங்க அவர் நீ இந்த என்சிசி என்எஸ்எஸ் இதில் எல்லாம் சான்றிதழ் வச்சிருக்கியான்னு கேட்கிறாரு அப்போ அந்த ஐயா மாரப்பக்கணும் இவர் தான் சொல்றாரு இல்லை இல்லைல்ல அவன் வந்து இந்த இல்லை வேளங்காட்டு ராமசாமி அவர் தான் கூட்டிகிட்டு போகிறார் அவர் தான் தியாகி அவர் கூட்டிட்டு போய் என்ன சொல்றாரு இல்லை இல்லை அவன் சிற்றூர்லேருந்து படித்தவன் அதனால படிப்பை தவிர வேற எதுலேயும் கவனம் செலுத்த முடியல அதனால இந்த மாதிரி கூடுதல் தகுதி சான்றிதழ் அவன்கிட்ட கிட்ட சரி நான் பார்க்குறேன்ட்டு எப்படியோ ஒரு வழியாக அவருக்கு வந்து சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் படிக்க வாய்ப்பு கிடைச்சிருது ஆனால் அப்பவும் அதில் எந்த மகிழ்ச்சியும் அவருக்கு இல்லை ஏன்னா நான் படிச்சு பெற்ற மதிப்பெண்ணுக்கு கிடைக்காத இந்த வாய்ப்பு ஒரு மனிதன் முன்மொழிந்ததற்காக சிபாரிசுக்காக கிடைக்குதாங்கிறது சின்னமும் கோ தான் இருக்குது ஆத்திரம்தான் இருக்குது ஒழிய மகிழ்ச்சி இல்லை படிச்சு மருத்துவராகி அங்க ஒரு இது வருது இப்ப இருக்கிற இந்த இறைப்பை குடல் நோய் இதற்கான அறுவை சிகிச்சை இன்னைக்கு லேப்ரோஸ்கோபி இந்த நுண்லை அறுவை சிகிச்சையில் உலக புகழ் பெற்ற மருத்துவராக நம்ம ஐயா இருக்கிறாருன்னா அதுக்கு ஒரு இடம் இருக்கு அங்க ஒருத்தர் வராரு மருத்துவர் ரங்கபாஷியம்ங்கிற அவர் தான் அதில் மிகச்சிறந்த நிபுணராக இருக்கிறார் மேதையாக இருக்கிறார் அவர்கிட்ட இருந்து அழைப்பு வருது இந்த மோகன் வேலுங்கிற மோகன வேலுங்கிற ஒருத்தர் கூப்பிட்டீங்க வா நான் அவரை சந்திக்க வைக்கும்போது அவர் சொல்கிறார் நீ வந்து பழனிவேலு இப்போ இதுக்கான இந்த இது எனக்கிட்ட தான் வந்திருக்கு அதனால் நீ இது உங்களுக்கு ஆர்வம் இருக்குது இதில் நீ சேர்ந்து படித்தா நல்லா இருக்கும்னா நான் எப்போ சேரணும்னு சேர்ந்துடு அதனால் படித்த படிப்புக்கு வேலை செய்து கொண்டு இருக்கிற போது இப்போ திடீர்னு மேற்படிப்புனால் அதுக்கு உரிய ஊதியம் கிடைக்காது முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் அதை வச்சு குடும்பத்தை நடத்தின திருமணம் ஆயிடுச்சு மாமனார் தனியா ஒரு சிறு மருத்துவமனை கட்டித்தரேன் கிளினிக் அதிலிருந்து நீ போது அது தான் ஆனாலும் அவன் சொல்றாரு நீங்கள் இப்போ உங்களுக்கு என்ன முடிவு பண்ணிட்டீங்க நீங்கள் படிக்கிறதுனா இதாக நான் படிக்க போகிறேன் என்ன ஒன்னு சரி நீங்கள் தான் செய்வீங்க போங்கன்னு அந்த மாதிரி மாமனார் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் நமக்குலாம் அப்படி கிடைக்கு கிடைக்குமான்னு தெரியல அது அதுக்கப்புறம் ஒரு இதில் மேதையாகி வர்றார் ஐயா சாதனை என்று நான் பார்க்கறது வாழ முடியாத தாய் நாட்டை விட்டு வெளியேறி மலாய்க்கு அன்றைய மலாய் இன்றைய மலேசியா நம் மக்களெல்லாம் அங்கே இருக்கிற ரப்பர் தோட்டத்தை உருவாக்கியவர்கள் கடும் உழைப்பு குட்டி அந்த ரப்பர் தோட்டத்தில் கூலி தொழிலாளியாக போய் நம் மண்ணின் மக்கள் உழைக்கிறார்கள் அந்த கூலி தொழிலாக சின்னஞ்சிறுவனாக அந்த நிலத்தில் இறங்கிய ஒரு மகன் அந்த ஆங்கிலேயரிடத்திலே இடத்திலே தோ ஆளுகையின் கீழே அடிமை கூலியாக வேலை பார்த்த ஒரு மகன் பிறகு அதே நாட்டில் புகழ்பெற்ற பெல்லாசி விருதை வாங்கி அதே மண்ணிலே கையிலே அவன் நாட்டிலேயே மருத்துவத்துறையில் சாதிச்சு பெல்லாசிப்புங்கிற விருதை வாங்குகிற அளவுக்கு உயர்ந்து இருக்கிறான் என்றால் இதைவிட சாதனை என்ன இருக்க முடியும் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திச்சுப்பார்கள் அதை வாங்கும் போது அவருக்கு ஒரு நினைவு வருது இந்த விருதுக்கான விதை எங்கிருக்குன்னா வையாபுரிங்கிற தான் இருக்குதுன்னு அந்த ஆசிரியரை தேடி வந்து அவருடைய அன்பையும் மதிப்பையும் பரிமாறிக்கொள்கிறதெல்லாம் வந்து அதை படிக்கும்போது நெகிழாமல் நீங்கள் கிடக்க முடியாது ஒவ்வொரு மனிதனுக்குமான ஒரு முன்னுதாரணம் அதில் அந்த கூலியாக மலேசியாவில் வேலை செய்யும்போது ஒரு நாலாம் வகுப்பு படிக்கிற சிறுவன் அப்போ எல்லாரும் வாரம் ஒரு முறை கூலி வாங்க போகணும் அந்த தோட்டத்தை நிர்வகிக்கிறவன் துறை என்று அழைக்கப்படுகிறான் அவனுக்கு கூலை கணக்கு பிள்ளை வேலை செய்கிறவர்களெல்லாம் கிராணி என்று அழைக்கப்படுகிறார்கள் அந்த கணக்கு பிள்ளைக்கு மூத்த கூலிகள் நம்முடைய கூலிகள் நம்முடைய ஆட்கள் அவர்களுக்கு வேலை செய்வது வந்து கங்காணி என்று அழைக்கப்படுகிறார்கள் தன் தாய்க்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விடுகிறது காளியம்மாளுக்கு நீ போய் எல்லோரோடும் போய் அந்த கூலியை வாங்கிட்டு வா என்று வாங்குகிற போது அந்த துறை காசை நீ கொடுத்து கொண்டிருக்கிறார் இவர் காலை விரித்து வைத்து பிறங்கை இடுப்பில் ரெண்டு வைத்துக்கொண்டு வைத்துக் கொண்டு பார்த்து கொண்டே நிற்கிறார் ஒரு சிறுவன் திமிராக இப்படி நிற்கிறானே என்று அவர் அவர் பார்க்குறா அந்த வெள்ளக்காரத்துறை காலை எழுறா கையெழுறா அப்படின்னு அவர் எடுக்கல அப்படியே பார்த்தபடியே இருக்கிறாரு அந்த நேரத்தில் ஒரு மின்னல் போல ஒரு சின்ன பின் நிகழ்வு ஃப்ளாஸ் ஐயா பள்ளிவழ அவர்கள் பார்வையில்லை அவங்க குடியிருக்கிற பக்கத்தில் தான் அவருடைய குடியிருப்பு இருக்குது அந்த துறையோடது தான் அவன் அப்பப்போ இந்த தீபாவளி கோயில் திருவிழாக்குலாம் வந்து சில்லறை காசுகளை அள்ளி வீசுவது அவனுடைய வழக்கம் அதனுடைய பொழுதுபோக்கு இந்த சிறுவர்கள் எல்லாம் பாய்ந்து ஒருவர் ஒருவர் இழுத்து கொண்டு புழுதியிலே பிறண்டு எடுக்கிறது வழக்கம் அந்த இடத்துல ஒரு சிறுவன் யோசிக்கிறான் அப்படி பார்க்குறான் இவன் எதுக்கு இந்த காசை வீசி எறியணும் அதையே இந்த குழந்தையெல்லாம் புரண்டு புழுதியில் பிறண்டு எடுக்கணும் அடிச்சு பிடிச்சிட்டு எடுக்கணும் ஏன் மரியாதையாக கண்ணியமாக கையில் கொடுக்கலாமே இவன் அதை செய்யலை அப்படிங்கிற கேள்வி எழுது அந்த கேள்வி அந்த கோபம் அப்படியே அந்த வெள்ளம் கரைச்சிருக்கு நீனடா இது ஒன்றும் கோயில் திருவிழா இல்லை நீ காசு ஒன்றும் விட்டேறி இல்ல இது எங்கள் அம்மாவுடைய உழைப்புக்கான கூலி அதை கேட்கறது நான் அதுக்கு அவங்க கை வெட்டி கூணி குறுகி நிற்கணும் இப்படி தான் நான் நிற்பேன்னு கை எடுக்கல இந்த திமிர் இந்த நிமிர்வு இது எங்கிருந்து வருது எங்கிருந்து வருது பரம்பரை மரபின் நீச்சி பரம்பரை ரத்தம் ஐதரளி மைசூரை தலைமையாலாம் கொண்டு ஆளுகிற போது இங்கே இருந்து கப்பம சுழித்துக் கொண்டு போகிறார்கள் கப்பம சுழித்து கொண்டு போறவர்கள் நம்மவர்கள் தான் நம்முடைய வீரர்கள் தான் குதிரையிலே போய் கொண்டிரும்போது ஒரு சிறுவன் வருகிறான் இளம் வயது சிறுவன் மீசை விட முழகில கூருதை மறிச்சு நிறுத்தி வாங்கின கப்பத்தை என்கிட்ட குடுங்கிற அப்படி அடிச்சு பறிக்கிறாரு சண்டைட்டு தோகடிச்சு கப்பத்தை பறிக்கிறார் காசை கொடுறாரு ஏன் நிலத்துல இருந்து என்னடா உனக்கு கப்பம் போறது அப்படி ஏன் நாங்க இங்க போய் மன்னர் கேட்டா என்ன பதில் சொல்றது போடா போய் சொல்றா சென்னி மலைக்கு சிவன் மலைக்கு இடையில சின்ன மலை பறித்து கொண்டேன்னு போய் போய் அவன் ஐதரெலி எத்தனை பேர் ஒருத்தன் என்ன வயசு இருக்கும் பத்தொன்பது வயது பயந்துட்டான் பத்தொன்பது வயசு இருக்க எத்தனை பேர் நான் அந்த பரம்பரை வீரம் அந்த ரத்தம் வந்து அப்படி நிமிந்து நிக்குது அவன் வெள்ளக்காரனாக இருந்தானா கொள்ளக்காரனாக இருந்தாலும் எவனா இருந்தாலும் கவலை இல்ல நமக்கு ஒரு ஏழை விவசாயின் மகன் மருத்துவத்துறையில் சாதிச்சத பேசிக்கிட்டு ஒரு ஏழை விவசாயின் மகன் மன்னராயும் மண்ணையா ஆளுகிற தகுதியை பெற்றது நமது பாட்டன் சின்னமலையின் மரபில் வந்து ஒரு மருத்துவத்தை ஆளுகிற மருத்துவராக நம்ம ஐயா வர வர முடியாதா என்ன சொல்லுங்க அதற்கு பிறகு அங்க அவருடைய ஆண்மை திறம் வீரம் இதையெல்லாம் நீங்க பார்க்க முடியும் திருப்பி கல்லூரியில் படிக்கும் போது சுற்றுலா நண்பர்களோட பேருந்தை ஓட்டுநர் வயது முதிர்ந்தவர் மெதுவாக செல்கிறார் ஒரு நிதானமான வேகத்தில் மித வேகத்தில் நண்பர்களுக்கெல்லாம் இவர் வேகமா போகணும் வேகமா போகணும் அடி போட்டா தாண்டா அவன் ஓட்டுவான்ட்டு ஏ வார்த்தை அளந்து பேசு அலந்து பேசு நீ சாலமன் விக்டர்னு நம்ம கல்லூரியில் தாய் உனக்கு தெரியுமா நம்முடைய கல்லூரியில் மகளிர் விடுதியிலே தூய்மை பணியை செய்கிற ஒரு தொழிலாளி சாலமன் விக்டருடைய தாய் அதனால அந்த மருத்துவருடைய தரம் குறைந்து போயிட்டதா நீ எப்படி இப்படி குறைச்சி மதிப்பிடுவ அவர் அப்படி வெளிவா பேசுவ அவர் நம் தந்தையின் வயது கொப்பானவர் நம்ம பத்திரமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நிதானமாக ஓட்டிச் செல்கிறார் இதே ஓட்டுநர்களுடைய தந்தையாக இருந்தால் நீ என்ன செய்திருப்பாய் வேற யாராவது ஒருவன் பேசியிருந்தால் நீ என்ன செய்திருப்பாய் என்ற கேள்வி கேட்கிற அந்த என்ன சொல்றது அந்த மானுட நேயம் இதிலே திரைப்படத்தில் பேசுறதுல அவன் கதாநாயகன் அவன் நிழல் கதாநாயகன் நம்முடைய ஐயா நிஜ கதாநாயகன் என்பதை அந்த இளம் வயதிலிருந்து நீங்க பார்க்க முடியும் எந்த வழித்தடத்திலையும் அவர் தடம் மாறவே கிடையாது இன்னொரு விருது ரோமன்ல சேஜஸ்ங்கிற அமைப்பினுடைய தலைவர் அவர் அவர் வந்து ஜான் அவர் துணைத் தலைவர் கட்டுரைகளை என்ன குறிப்பு கட்டுரைகளை அதில் விருதுக்கான கட்டுரைகளை தேர்வு செய்வார்கள் அதிலே அவரை சந்திக்கிற நம்முடைய மருத்துவர்கள் எல்லாமே சொல்கிறார்கள் பழனி நீ எப்படியாவது சிறப்பாக செஞ்சு இந்த விருதை பெற்று ஒட்டுமொத்த நம்ம நாட்டுக்கு இந்த பெருமையை சேர்த்துரு அப்படின்ட்டு அதுக்காக தனி கவனம் செலுத்தி இந்த கட்டுரையை ஐயா தாக்கல் செஞ்சிடறாங்க அது பல கட்டுரைகள் குவியுது அதில் ஒன்றை தேர்வு செய்கிறார்கள் அப்போ ஜான் ஹண்டர் வந்து எடுத்து அறிவிக்கிறார் விருதுக்கான கட்டுரையை நாங்கள் தேர்வு செய்து விட்டோம் அப்போ எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துருக்கும் போது அரங்கு முழுமைக்கும் இதே மாதிரி அமைதியா அப்போ கொஞ்சம் நேரம் கழித்து சொல்கிறார் அந்த கட்டுரை இந்தியாவிலிருந்து வந்திருக்கிற பழனிவேல் அவர்களுடைய கட்டுரையை நாங்கள் விருதுக்காக தேர்வு செய்திருக்கிறோம் என்று ஐயா அவர்கள் கைதட்டு கையை பார்க்கிறார் கைதற்றுகிறார்கள் இந்த கைதான் இரவுகள் பாராமல் நிலத்தில் உழைத்த கை இந்த கைதான் தொலைதூரத்தில் இருக்கிற சந்தைக்கு கூடை தூக்கி சென்ற கை படிக்கும்போது யாருமே தன்னுடைய பிற்காலத்தை நினைக்காம இருக்க முடியாது யாருமே இந்த ஆனால் இன்னைக்கு உலகத்தின் உயரிய அங்கீகாரத்தை பெற இருக்கிறது இந்த கை இந்த கைதான் இந்த கைதான் தேர்வு எழுத விடாமல் விரட்டி அடிக்கப்பட்ட கை இந்த கைதான் பள்ளிக்கூடத்தில் படிக்க விடாமல் விரட்டி அடிக்கப்பட்டு கூரை வீட்டில் உட்கார்ந்து தந்த தவித்துக் கொண்டிருந்த கை இந்த கைதான் இன்று உலகத்தின் உயரிய அங்கீகாரத்தை பெற இருக்கிறது இந்த கைதான் அந்த மதில் சுவர் அமைக்கும் போது கற்களை எடுத்துட்டு போகும்போது விரல் அடிபட்டு காயம் பட்டும் போது அந்த விரல் வளைஞ்சிருக்கு இன்னும் ஐயாவுக்கு விரல் வளைஞ்சுதான் இருக்குது அதை சொல்றார் இப்படி காயம்பட்டு உரிய மருத்துவம் கிடைக்காமல் வளைந்த விரலை கொண்ட இந்த கைதான் இன்று உயரிய அங்கீகாரத்தை பெறப்போகிறது உடல் அழிவுற்ற அந்திம காலத்தில் இருக்க தந்தையை சரியாக கவனிக்க முடியாமல் வேலையின் காரணமாக சரியாக கவனிக்க முடியாமல் கைவிட்ட கை இந்த கைதான் இந்த கைதான் உலகத்தின் மிக உயர்ந்த விரிதை பெற இருக்கிறது என்று எழுதும்போது நீங்க கலங்காத மனிதன் எவரும் இருக்க முடியாது அவர் வந்து இயல் இவள ஈடுபாடு இருக்குதுன்னா நம்மல்ல ஒருத்தர் நம்மள ஒருத்தர் அவருடைய சாதனை என் சாதனை உங்கள் சாதனை நம் ஒவ்வொருவருடைய சாதனையாக இருப்பதால் தான் நமக்கு இவ்வளவு இனந்திரியாத மகிழ்ச்சியும் பூரிப்பும் பெருமையும் இருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு பெருமகன் அதனால அலையில்லாத கடலால் நல்ல மாலிமையை உருவாக்க முடியாது தடையில்லாத படைக்கு இங்கே ஒரு வேலையும் இல்லை அப்படி நிறைய துன்பத்துயரங்களை தாங்கி வென்று வந்த ஒரு மகத்தான மாமனிதனினுடையே நூலை நாம் கையில் வைத்திருக்கிறோம் சுவாசிப்பது போல வாசிப்பது இருக்க வேண்டும் என்கிறார்கள் தொட்டு பார்த்தால் அது காகிதம் தொடர்ந்து படித்தால் ஆயுதம் ஐயாவுடைய புத்தகத்தை தொடர்ந்து படிக்கணும் அதனால தான் கட்ஸ் அப்படிங்கிற பேரை அவர் வச்சிருக்காங்க இன்னைக்கு ஆக பெரும் சாதனையாளர்கள் இந்த நூலை வெளியிடுகிறார்கள் வருங்கால தலைமுறைக்கு மிகச்சிறந்த வழிகாட்டியாக இந்த நூல் விளங்கும் என்பதில் துளியும் ஐயமில்லை பெரும் மதிப்பிற்கும் போத்ததற்கு உரிய நம்முடைய ஐயா மருத்துவர் பழனிவேல் அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் தொடரட்டும் உங்கள் பணி சிறக்கட்டும் தமிழகம் இனி நன்றி வணக்கம் சீமான் அவர்களுக்கு நினைவு வரிசை வழங்கி கௌரவிப்பதற்காக டாக்டர் பழனிவேல் அவர்களை அன்புடன் நடக்கின்றோம் நிகழ்ச்சியில் நடத்தபடியாக முன்னாள் மத்திய அமைச்சரும்